ஹாய், வணக்கம், welcome back to our channel. நான் எப்பவுமே உங்கள்கிட்ட கேட்கறது தான், நீங்க எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாருமே கேட்ட பூஜை ரூம் கிளீனிங் வீடியோ தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம லைக்கும் கொடுத்துருங்க. இந்த அரிசி வந்து நம்ம விளக்கு கீழே நம்ம வைப்பெல்லாம், வெறும் விளக்கா வைக்காம நம்ம அரிசி போட்டு வைக்கிற விளக்க வந்து நாம வந்து கிளீனிங் பண்ணும் போது இந்த அரிசியெல்லாம் நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி அதை வந்து காக்கா குருவிக்கு இல்ல மாடுக்கு நம்ம போடலாம். ரெண்டாவது, நாம வந்து உப்பு, நம்ம கல் உப்பு நம்ம பூஜை அறையில வைப்போம்ல, அது வந்து கை கால் படல இடத்துல ஓடுற தண்ணியில விழலாம். இல்லைன்னா நம்ம வந்து சிங்க், நம்ம சுத்தமான பாத்திரம் எல்லாம் தேய்க்கிற சிங்கா இருந்தா அதுல நம்ம விட்டுறலாம் நல்லா கழுவி. நம்ம பூஜை அறையை கிளீனிங் பண்ற முன்னாடி நம்ம பூஜை அறையில எவ்வளவு சுவாமி படங்க இருக்கோ அதுல வந்து சந்தன குங்குமம் எல்லாம் இருக்கும்ல முதல்ல வச்சது, அது எல்லாமே ட்ரை கிளாத் வச்சு நம்ம எல்லாமே அதை முதல்ல எடுத்துட்டோம்னா அது கீழே நம்ம விழுந்தாலும் நல்லா கிளீனிங் பண்ணிடலாம். ஏன்னா கிளீனிங் பண்ணிட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த சந்தன குங்குமம் விழுந்து திரும்பி துடைக்கிற மாதிரி இருக்கும். சுவாமி படத்துல இருந்து நாம வந்து சந்தனம், அதுக்கப்புறம் காஞ்ச பூ இதெல்லாம் அங்க கீழே இருந்ததெல்லாம் எல்லாமே ட்ரை கிளாத்தால வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்ப சுவாமி படங்கள் எல்லாமே வந்து கிளீனிங் பண்றதுக்கு ஒரு சுத்தமான பாத்திரத்துல, எது நான்வெஜ் நம்ம சமைக்காம இருக்கோமோ அந்த பாத்திரத்துல நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அதுல பன்னீர் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கொஞ்சமா மஞ்சளை நம்ம கலந்து ஒரு சுத்தமான ஒரு கிளாத்தை எடுத்து நல்லா டிப் பண்ணி அந்த தண்ணியில அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம சுவாமி படம் எல்லாமே வந்து நல்லா நம்ம தொடச்சி எடுத்தோம்னா ஒரு வாரம் ஆனாலும் அந்த சுவாமி படத்துல இருந்து வந்து நல்லா ஒரு வாசனையா இருக்கும். எப்பவுமே நம்ம கடவுள் இருக்கிற இடத்துல வந்து வாசனான பொருளை சேர்த்து தான் நாம வந்து கிளீனும் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம விக்கிரகங்கள்லாம் நம்ம அமர வைக்கிறது ஆஹ் மனகை இருக்கும்ல, அதுலயே நம்ம அதையும் தொடச்சிடலாம். கடைசியா சுவாமி படம்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணி மிச்சமாகும்ல, வேற நம்ம கிளாத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஃபுல்லா நம்ம பூஜை ரூமை வந்து இதாலேவே வந்து நம்ம தொடச்சி நல்லா கிளீனிங் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல்லா நம்ம வந்து இதுல வந்து சேர்த்தது எல்லாமே வந்து வாசனான பொருள்கள். அதனால நம்ம பூஜை அறை ஃபுல்லா வந்து நல்லா ஒரு வாசனையா இருக்கும். அதனால இந்த கடைசி நம்ம படத்தெல்லாம் நம்ம கிளீனிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியில நம்ம வந்து பூஜை அறையை நல்லா கிளீனிங் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா ஒரு வாசனையா இருக்கும். இதை ட்ரை ஆக விட்டுறலாம். அதுங்குள்ள நம்ம சுவாமி பாத்திரங்கள்லாம் இருக்கும்ல, விளக்கு எல்லாமே, அதை நம்ம கிளீனிங் பண்ணிட்டு வரலாம். அதை நான் கிளீனிங் பண்றதுக்கு இன்னைக்கு பீத்தாமரை தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து சபீனாவும் மிக்ஸ் பண்ணி இல்லைன்னா லெமனும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணலாம். இன்னைக்கு வந்து வீட்டுல இப்போ பீத்தாமரை மட்டும் தான் இருக்கு. இதை வச்சே நான் வந்து கிளீனிங் பண்ணிடலாம்னு சொல்லி நான் கிளீனிங் பண்ணிட்டேன். சுவாமி பாத்திரம் எல்லாமே கிளீனிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்துல ஆரோ தண்ணி எடுத்துக்கலாம். அதுல நம்ம பன்னீரை கலந்துக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம சென்னையில வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல வந்து உப்பு தண்ணி மாதிரி இருக்கும். அது ரெண்டு நாளே இந்த பித்தாளை பாத்திரம் எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். கலர் சேஞ்ச் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா தண்ணி எடுத்து அதுல பன்னீரை கலந்து நம்ம வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி நம்ம எடுத்தோம்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம வாசனையாவும் இருக்கும். ஏன்னா தண்ணியில நம்ம பன்னீரை கலந்தோம்ல, அதனால விளக்குல இருந்து நல்லா ஒரு வாசனையா எப்பவுமே வரணும். சுவாமி பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணது எல்லாமே வந்து ஒரு கிளாத்தை வந்து விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேல இந்த பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். கையோட வந்து வேற கிளாத் எடுத்து நல்லா தொடச்சி நம்ம வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து காய வச்சோம்னாவே போதும். ஒரு பத்து நாள் ஆனாலும் நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகாம நல்லா இருக்கும். சில பேரு பூஜை அறையில பட்டை போடுவாங்க, சில பேர் ராமம் போடுவாங்க. நான் அப்பப்போ ரெண்டுமே மாத்தியே நான் போட்டுப்பேன். விபூதியில எப்பவுமே வந்து நாம பட்டை போடும்போது இல்ல ராமம் போடும்போது பன்னீரை கலந்து நான் போடுவேன். ஏன்னா வாசனையா இருக்கும். அதே மாதிரி சந்தனல கொஞ்சமா மஞ்சளும் சேர்த்துப்பேன், அதுலயும் பன்னீர் நான் கலந்துப்பேன். எங்கெங்க நம்ம தண்ணி சேர்க்கணுமோ அங்கெல்லாம் நான் வந்து பன்னீரை கலந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துப்பேன். ஏன்னா பூஜை அறையில எப்பவுமே நல்லா வாசனையா இருக்கும். சந்தனத்துல கொஞ்சமா மஞ்சளும் நம்ம கலந்தோம்னா பார்க்க நல்லா பிரைட்டா ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கும். நம்ம சாமி படத்துல இல்ல விக்கிரகங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சந்தன குங்குமம் எல்லாம் வச்சோம்னா நல்லா பிரைட்டா தெரியும். அதனால கொஞ்சமா மஞ்சளை கலந்து பன்னீரை கலந்து நம்ம வச்சோம்னா வாசனையாவும் இருக்கும், பார்க்கவும் அழகா இருக்கும். அதே மாதிரி நம்ம பூஜை அறையில நம்ம சுவாமி சிலைங்க இல்ல விளக்குல நம்ம வந்து மனைங்களை நம்ம வச்சாலும் கீழே இந்த மாதிரி எல்லோ கலர் நம்ம கிளாத்தை விரிச்சு நம்ம வச்சோம்னா பார்க்க இன்னுமே அழகா இருக்கும். ஏன்னா நம்ம கிளாத்தை நம்ம வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலர் நம்ம யூஸ் பண்ணி நம்ம வந்து வச்சோம்னா அது பார்க்க பிரைட்டா மங்களகரமா இருக்கும். சிவப்பு கலர் வேண்டாம், அது சொல்லுவாங்க கொஞ்சம் கோவமான கலரு அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதுதான். அதனாலே நான் மஞ்சள் கலர் தான் வந்து எப்பவுமே கிளாத் வந்து விரிப்பேன் சுவாமிக்கு. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் முன்னாடி இந்த மாதிரி அஞ்சு ரூபா காயின்ல இருக்குல்ல, அதுவும் நான் எப்ப நான் கிளீன் பண்ணாலும் அதை காயின் ஃபுல்லா வந்து நல்லா கிளீனிங் பண்ணிடுவேன். இந்த அஞ்சு காயினும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குபேரர் காயின், அப்புறம் மகாலட்சுமி காயின் அஞ்சு காயின் வச்சிருக்கேன். மத்தது எல்லாமே அஞ்சு ரூபா காயின், கோல்டு காயின் மாதிரி இருக்கும் பார்க்க அழகா. அதுக்கப்புறம் தாம்பரப்பூ மணி, இது வந்து கோமதி சக்கரம், அப்புறம் ஒரு பக்கம் வந்து மஞ்சள், ஒரு பக்கம் வந்து குங்குமம். மகாலட்சுமி தாயார் நம்ம வச்சோம்னா ஆஹ் தனியா வந்து மஞ்சளும் குங்குமமும் அவங்களுக்கு கண்டிப்பா வைக்கணும். அப்புறம் குபேரர் மூலையில வந்து நம்ம ஒரு கண்ணாடி வச்சு இந்த மாதிரி மண்ணு செட்டி இல்ல மண்ணு பானை சின்னதா ஏதாவது கிடைச்சா அதுல கல்லு உப்பு, அஞ்சு காயின் ஒரு ரூபா காயின் வச்சிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு மஞ்சள், அந்த கண்ணாடிக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கிண்ணத்துல காயினா சேர்த்து அதுல வச்சிருக்கேன். அதுல வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா இந்த மாதிரி எல்லா காயினும் இருக்கு. கண்ணாடிக்கு முன்னாடி குபேரர் மூலையில நம்ம என்ன வைக்கிறோமோ அது நமக்கு பெருகிட்டே போகும்னு ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் இன்னொரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா வெட்டி வேறு, வசம்பு, அதே தட்டுல வந்து திருச்செந்தூர் திண்ணீர் வச்சிருக்கேன். அங்க திருச்செந்தூர் கோயில்ல கொடுப்பாங்கல்ல அந்த திண்ணீர் வச்சிருக்கேன். அப்பப்ப அதுவும் நாம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா எப்ப நமக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கு இல்ல உடம்பு முடியாம இருக்கோ அப்பெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லி முன்னாடியே வச்சிருக்கேன். இது பீரோக்குள்ளவும் நம்ம வைக்கலாம். இந்த திண்ணீரை நம்ம வீட்டுல ஈஸ்வர் குடும்பமா இருக்காருல்ல, அவரு முன்னாடி ஒரு கிண்ணத்துல ருத்ராட்சம்லாம் போட்டு வச்சிருக்கேன் ஒரு அஞ்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வெள்ளி காயின். இது வெள்ளியில வந்து மகாலட்சுமி தாயார், விநாயகர், அப்புறம் மகாலட்சுமி யந்திரம்லாம் இருக்கு. அதுல வரைஞ்சி குபேரர் மூலையில கண்ணாடி எத்தாப்புலயே வந்து காயின்லாம் நம்ம சேர்த்து நம்ம வச்சிருக்கோம்ல ஒரு கிண்ணத்துல, அதுலயே வந்து இந்த வெள்ளி காயினும் நம்ம வந்து போட்டு நம்ம வச்சோம்னா இன்னுமே நல்லது. அதனால அதுலயே நான் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் விளக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்தனம், மஞ்சள், பன்னீர் கலந்து நம்ம வச்சோம்ல, அதையும் நம்ம இதுல வச்சு விட்டோம்னா நல்லா பிரைட்டா நல்லா ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் சரி நல்லா பிரைட்டா இருக்கும். அதுக்கப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா அக்ஷதை விளக்குக்கு கீழே நம்ம தட்டுல போடுறதுக்கு நம்ம வந்து பச்சை அரிசியில மஞ்சள் கலந்து பன்னீரும் கலந்துக்கலாம், நெய்யும் நம்ம கலந்துக்கலாம். ரெண்டுமே ஒரு வாசனையான பொருள் தான். அதனால வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்ல தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து விளக்கு வைக்கிற தட்டுங்க. இந்த தட்டுல எல்லாமே ஃபுல்லா வந்து அக்ஷத அரிசியை வந்து இந்த தட்டுல எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேல் வைக்கோம்ல, வேல் வைக்கிற தட்டுலயும் நம்ம அக்ஷதை நம்ம சேர்த்தோம்னா ரொம்பவே நல்லது. விளக்கு வந்து என்னைக்குமே நம்ம வெறும் விளக்கா அந்த தட்டுல நம்ம வைக்க கூடாது. தட்டுல அக்ஷதை இல்லைன்னா பச்சரிசி, அதுக்கு மேல அஞ்சு ரூபாய் நாணயம், அதுக்கு மேல குங்குமம், அதுக்கு மேலதான் நம்ம விளக்க வச்சு நம்ம விளக்கு ஏத்தணும். நம்ம பூஜை அறை கிளீனிங் ஒர்க் ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு. இப்ப எல்லா விளக்குங்களுக்கும் பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பாக்குறதுக்கு பூஜை அறையே மங்களகரமா இருக்கு. விக்கிரங்களுக்கு மட்டும்தான் காலையில அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு அலங்காரம் பண்ணுவேன். இந்த வீடியோ நான் எடுத்தது வியாழக்கிழமை எடுத்தேன். வெள்ளிக்கிழமை காலையில நம்ம குளிச்சோனே வந்து பூஜை அறையில வந்து விளக்கு ஏத்தணும். விளக்குக்கு முதல்ல நம்ம பூ வச்சு அதுக்கப்புறம் எண்ணெய் விடணும், அதுக்கப்புறம் தான் திரி, அதுக்கப்புறம் நம்ம விளக்க வந்து பத்த வச்சுட்டு அதுல வந்து நம்ம ரெண்டு கல்கண்டு, ரெண்டு கிராமம், ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் நம்ம போட்டு நம்ம விளக்கு ஏத்துனோம்னா மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் என்னைக்குமே இருக்கும். பூஜை அறையில விளக்கு ஏத்திட்டு சுவாமி விக்கிரங்களுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி வெள்ளிக்கிழமைக்கு பூஜையை நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி கண்டிப்பா சொல்லுங்க. ஏன்னா நீங்க லைக் கொடுத்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணாதான் எனக்கும் தெரியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.